லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
நீதிபதியான முதல் பழங்குடி பெண் எங்கள் வனதேவதை ஸ்ரீபதி. பிரசவம், எக்ஸாம், பவர்ஃபுல் சக்சஸ். புலியூரில் பிறந்த புரட்சி பெண், கணவர் செய்த நெகிழ்ச்சி காரியம். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை உச்சியில் இருக்கிறது புலியூர். மிகவும் பின்தங்கிய குக்கிராமமான இந்த புலியூர் முழுவதும் வனப்பகுதிகளால் சூழப்பட்டுள்ளது. கீழிருந்து புலியூருக்கு செல்ல வேண்டுமானால் பல கொண்டை ஊசி வளைவுகளை தாண்டியே செல்ல வேண்டியிருக்கும். அவ்வளவு ஆபத்தான பயணமாக அது இருக்கும். இந்த மலைப்பகுதியில் இரவு 10 மணி முதல் விடியற்காலை 5 மணி வரை மலை சாலையில் வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. காரணம், இங்கு காட்டெருமைகளின் நடமாட்டமும் அதனால் வரக்கூடிய ஆபத்தும் அதிகம் என சொல்லப்படுகிறது. இப்பேற்பட்ட ஊரில் பிறந்து கஷ்டப்பட்டு பள்ளி படிப்பை முடித்து இப்போது நீதிபதியாக உயர்ந்திருக்கிறார் 23 வயதே ஆன பழங்குடி பெண் ஸ்ரீபதி. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் தன்னுடைய அடையாளத்தை மாற்றுவதற்கும் படிப்பு மிகவும் அவசியம். ஆனால் சமீப காலமாக படிப்பென்பது கட்டாயமல்ல, பிள்ளைகளை கட்டாயப்படுத்தி கல்வி கற்க வைக்காதீர்கள் என்று கருத்துகள் சமூக வலைத்தளங்களை ஆக்கிரமித்தன. ஆனால் கல்விதான் எல்லாம் என்று படிப்பின் முக்கியத்துவம் தெரிந்தவர்கள் அவர்களுக்கு பதிலளித்தும் வந்தார்கள். கல்வி ஒருவரை எங்கிருந்து எங்கோ எடுத்துச் செல்லும் என்பதற்கு பல பேரை உதாரணங்களாக கூறலாம். அந்த பல பேரில் முக்கிய நபராக இணைந்துள்ளார் 23 வயதே ஆன பழங்குடி பெண் ஸ்ரீபதி. ஏழ்மையான குடும்ப பின்னணியில் வளர்ந்த ஸ்ரீபதி கல்வியின் முக்கியத்துவம் கருதி வறுமையிலும் போராடி கல்வி கற்று BA BL சட்டப்படிப்பை முடித்தார். ஏலகிரி மலையில் கல்வி கற்று அதன் பின்னர் சட்டப்படிப்பை மேற்கொண்டிருந்தார். இடையில் அவருக்கு திருமணமான போதும் படிப்பை கைவிடாமல் தொடர்ந்து பட்டப்படிப்பை படித்து முடித்தார். சட்டப்படிப்பு படிக்கும்போது ஸ்ரீபதிக்கு திருமணமான நிலையில் ஒரு குழந்தை உள்ளது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு TNPSC civil நீதிபதி தேர்வு நடைபெற்றது. ஆனால் ஸ்ரீபதி மீண்டும் கருவுற்று இருந்தார். எப்படியாவது தேர்வை எழுதிவிட வேண்டும் என்று நினைத்த ஸ்ரீபதிக்கு தேர்வு தேதியும் பிரசவ தேதியும் ஒரே நாளில் வந்தது பெரும் அதிர்ச்சியை தந்தது. சற்றும் மனம் தளராத ஸ்ரீபதிக்கு தேர்வுக்கு ஒரு நாள் முன்பே குழந்தை பிறந்திருக்கிறது. பொதுவாக குழந்தை பிரசவமான பெண்களுக்கு அவரது வழக்கமான வாழ்க்கைக்கு திரும்ப சில வாரங்களாகும். தன்னுடைய லட்சியத்தில் உறுதியாக இருந்த ஸ்ரீபதி பிரசவமான இரண்டாவது நாளே தன்னுடைய கணவர் உதவியுடன் சென்னைக்கு காரில் வந்து சிவில் நீதிபதி தேர்வை எழுதினார். அவர் தேர்வு எழுதுவது சிரமம் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். ஆனாலும் சில ஆண்களைப் போல் குழந்தைதான் முக்கியம் என்று சுயநலமாக முடிவெடுக்காமல் தன் மனைவியின் கனவை நிறைவேற்ற முடிவு செய்த ஸ்ரீபதியின் கணவர் வெங்கட்ராமன் 1 லட்சம் ரூபாய் செலவில் கார் ஒன்றை ஸ்ரீபதிக்கு ஏற்ற மாதிரி ஏற்பாடு செய்து அவரை தேர்வுக்காக அழைத்துச் சென்றுள்ளார். தமிழ் வழியில் படித்து தடைக்கற்களை தகர்த்தெறிந்த ஸ்ரீபதிக்கு இந்த தேர்வு மிக முக்கியமான ஒன்றாக இருந்தது. வலிகளுக்கு இடையே தேர்வு எழுதிய ஸ்ரீபதி முடிவுக்காக காத்திருந்தார். அவர் மட்டுமல்ல, அவரது குடும்ப உறவினர்களும் கூட தேர்வின் முடிவுகளை எதிர்பார்த்து காத்திருந்தனர். நீண்ட உழைப்புக்கும் தன்னம்பிக்கைக்கும் கைமேல் பலன் கிடைத்தது போன்று சமீபத்தில் சிவில் நீதிபதி தேர்வு முடிவுகள் வெளியாகியது. பெரும் பதற்றத்துடன் முடிவுகளை பார்த்து கொண்டிருந்த ஸ்ரீபதிக்கு தேர்வின் முடிவு சாதகமாக அமைந்தது. TNPSC தேர்வில் ஸ்ரீபதி வெற்றி பெற்றிருந்தார். இதன் மூலம் தமிழ்நாட்டின் முதல் பழங்குடியின பெண் சிவில் நீதிபதியாக தேர்வாகியுள்ளார் மரியாதைக்குரிய நீதிபதி ஸ்ரீபதி. இதற்காக விரைவில் 6 மாத பயிற்சிக்கு ஸ்ரீபதி செல்ல உள்ளார். அவருக்கு பல்வேறு தரப்பினரும் தொடர் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். தேர்வில் வெற்றி பெற்று சொந்த ஊர் திரும்பிய ஸ்ரீபதிக்கு ஊர் மக்கள் மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். மேள தாளம் முழங்க பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் மக்கள் அனைவரும் ஊர்வலமாக அழைத்து வந்து வாழ்த்து தெரிவித்தனர். படிக்கும் காலத்திலேயே கிராம சபைகளில் பங்கேற்று தனது பகுதிக்காக பல்வேறு கேள்விகளை அடுக்கியுள்ளார் என அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் பெருமிதத்துடன் கூறுகின்றனர். இந்த நிலையில் ஸ்ரீபதிக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் இசையமைப்பாளர் GV Prakash கேடில் விழுச்செல்வம் கல்வியொருவர்க்கு மாடல்ல மற்றவை எனும் திருக்குறளை அவரது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக முதல்வர் தனது சமூக வலைதள பக்கத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலையை அடுத்த புலியூர் கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீபதி 23 வயதில் உரிமையியல் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். பெரிய வசதிகள் இல்லாத மலை கிராமத்தைச் சேர்ந்த பழங்குடியின பெண் ஒருவர் இளம் வயதில் இந்நிலையை எட்டியிருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் நமது திராவிட மாடல் அரசு தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு பணிகளில் முன்னுரிமை என கொண்டு வந்த அரசாணையின் வழியே ஸ்ரீபதி நீதிபதியாக தேர்வாகியுள்ளார் என்பதை அறிந்து பெருமை கொள்கிறேன். அவரது வெற்றிக்கு உறுதுணையாக நின்ற அவரது தாய்க்கும் கணவருக்கும் எனது பாராட்டுகள். சமூக நீதி என்ற சொல்லை உச்சரிக்க கூட மனமில்லாமல் தமிழகத்தில் வளைய வரும் சிலருக்கு ஸ்ரீபதி போன்றோரின் வெற்றிதான் தமிழ்நாடு தரும் பதில் என்று பதிவிட்டுள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.